Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் dollar chains, forming dollar chains எல்லாமே மிக்சடாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எல்லாமே வந்து அகைன் ரீஸ்டாக் வந்திருக்க ஐட்டம் தான். அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த வீடியோ. சிம்பிளாக சிங்கிள் ஹூக் டாலர் செயின் தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். ஃபார்மிங், மைக்ரோ, ஐம்பன் மூணுமே மிக்சடாக தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான், எல்லாத்துக்குமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரி புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. வேர்ல்டில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான collections, best best affordable price and wholesale price தான் நம்ம எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற ப்ரைஸஸில் நீங்கள் உடனே புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுனால போட்ட உடனே புக் ஆயிரும். அதனால உடனே பார்த்த உடனே தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான அழகான ஒரு கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் தான். ஷார்ட் செயின் வித் ஒரு மேங்கோ பெண்டன்ட் கொடுத்துருக்கேன். ஒரு ஸ்மால் சைஸில் ரொம்பவே நீட்டான ஒரு மேங்கோ டிசைன் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த செயின் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். யார் வேணாலும் வின் பண்ணலாம். கிஃப்ட் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் கூட பே பண்ண தேவையில்லை. இந்தியாவிலேருந்து நீங்கள் எங்கேருந்து செலக்ட் ஆனாலும் பரவாயில்லை, ஃப்ரீயாகவே நம்ம ஷிப் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின் மாடல் தான். ஷார்ட் செயின்லேயே பட்டை பட்டையாக வரக்கூடிய பேட்டர்ன் இது. த்ரீ லைன்ஸ் உங்களுக்கு வந்துடும். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கோல்டில் வர மாதிரி நல்ல ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து மீடியம் சைஸில் நல்ல ஒரு ஹார்ட் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, நல்ல ஒரு மீடியம் சைஸில் ஃபார்மிங் டாலர் இது. செயின் மைக்ரோவில் வந்துடும், டாலர் ஃபார்மிங்கில் வந்துடும். ரெண்டுமே அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு collection. Short chain eighteen inches length. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் செயினுக்கே மேங்கோ டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் இதே தான் நம்ம கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஒரு ஆஃபரும் கொடுத்துருக்கோம். சேலுக்கும் இருக்குது, நீங்கள் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். இதோட ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே ஆஃபர் பண்ணி தான் கொடுக்குறேன். முன்னாடி காமிச்ச டாலர் செயினும் சரி, இதுவும் just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு தின்னான செயின் பேட்டர்ன். இது வந்து நல்ல தின் சைஸாக வந்துடும். லென்த் வந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். Twenty two twenty three inches length வந்துடும். ரொம்ப ஷார்ட் செயின் கிடையாது, கொஞ்சம் லாங்காக கொஞ்சம் தின்னாக போட்டிருக்கதே தெரியக்கூடாது, ஆனால் நல்ல நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். செயின் வந்து ரொம்ப பார்வையாக வேணாம், ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அதே மாதிரி டெய்லி வியருக்கும் ரொம்பவே லைட் வெயிட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் எண்டில் ஒரு சூப்பரான ஸ்டோனோட வரக்கூடிய பேட்டர்ன். இதுக்கு வந்து இந்த மாதிரி தின்னான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இதுவுமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய செயின் மாடல், கோல்டு லுக்கில் ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய பேட்டர்ன். செயின் டாலர் ரெண்டுமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயின் வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும், கொஞ்சம் லாங்காக வரும். Twenty inches length, price just two fifty மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் சிங்கிள் ஹூக்கில் லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு டாலர். ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, எடி ஸ்டோன்ஸ்லேயே ரூபி கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டடில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும் உங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து கொஞ்சம் லாங்காகவே வரும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். இது சிங்கிள் டாலர் மட்டுமே நம்ம த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சேல் பண்ணோம். இப்போ இந்த பாக்ஸ் செயினோட சேர்த்தே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த டாலர் மட்டும் செப்பரேட்டாக நீங்கள் வாங்கினாலே த்ரீ ஃபிஃப்டி வரும். Three double nine plus shipping, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்லேயே அழகான ஒரு ஹார்ட் இன் டாலர் கொடுத்துருக்கோம். டாலர் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்துடும், டாலர் ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் மைக்ரோ பிளேட்டடில் பாக்ஸ் பேட்டர்ன்லேயே நல்ல பார்வையாக வரக்கூடிய நல்ல பட்டை செயின். இது செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே four hundred four ninety nine போட்டிருந்தோம். அப்புறம் ஆஃபரில் த்ரீ நைன்ட்டி நைன் போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணாலே த்ரீ நைன்ட்டி நைன் வரும் செயின் மட்டும் வாங்கினாலே. டாலர் தனியாக வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து one ninety nine two hundred rupees வரும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ரெண்டுமே சேர்த்து செயின் வந்து நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன், ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான ஒரு டிசைன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் கொடி பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் மாடலில் வரக்கூடிய ஸ்கொயர் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். ஹார்ட் பேட்டர்னில் டாலர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Twenty four inches length வந்துடும். மைக்ரோ பிளேட்டட் டாலர் வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் மைக்ரோ பிளேட்டடில் சூப்பரான ஒரு collection. Best best offer price தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். லாங் செயின் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து திலகம் ஷேப்பில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின். திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஃபார்மிங் டாலர் வந்துடும். பாக்ஸ் செயின் மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் micro plated chain with forming dollar. Daily வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அஃபோர்டபுளான price just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின்ல இந்த மாதிரி கட்டிங்கோட வரக்கூடிய பேட்டர்ன், ஃபார்மிங்லேயே கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். இதுக்கு வந்து இந்த செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ஜாயின் செயின் மாடல் செயினுமே நல்ல பார்வையாக இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் செயின் வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த், செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். ப்ரைஸ் பார்த்தாலே உடனே புக் பண்ணிடுவீங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ரவுண்டு பேட்டர்ன். ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கில் வரக்கூடிய ரவுண்டு பேட்டர்ன். அதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் டபுள் சைடு உங்களுக்கு வந்து ஓவல் ஷேப் திக்னஸில் நல்ல திக்னஸாக வரக்கூடிய பேட்டர்ன். இந்த செயின் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches long chain. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ப்ரைஸ் தான், just three double nine plus shipping. நான் கொடுக்குற ப்ரைஸஸ் எல்லாமே ஜஸ்ட் செயினுக்கு கூட அந்த காஸ்ட் வராது. நீங்கள் செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே இதெல்லாம் வந்து three double nine four fifty கொடுக்குறோம். நம்ம டாலரோட சேர்த்து, அதுவும் ஃபார்மிங் டாலரோட சேர்த்தே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் செயினில் பார்க்கலாம். இது வரைக்கும் மைக்ரோவில் காமிச்சேன். இது பார்த்தீங்கன்னா டாலரு செயின் ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்லேயே அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர் ஃபார்மிங்லேயே வேணும்னு கேட்பீங்க. அவங்களுக்காக ஒரு சில டிசைன்ஸ் வந்து ஃபார்மிங்கில் அட்டாச் பண்ணி அதுவுமே பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். Forming dollar with box chain attach பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். செயின் மட்டுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். டாலர் சேர்த்து உங்களுக்கு twenty five twenty six inches வந்துடும். சூப்பரான ஒரு collection. Best offer price just four double nine plus shipping. Four double நைனுக்கு நீங்கள் ஃபார்மிங் செயின் மட்டுமே ஃபைவ் ஃபிஃப்டி வாங்கியிருப்பீங்க. டாலரோட சேர்த்தே ஃபோர் டபுள் நைன் தான் கொடுக்குறேன். பெஸ்ட் ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் அண்ட் டாலர் அட்டாச் பண்ணி பாக்ஸ் செயினில் கொடுத்துருக்கேன். பாக்ஸ் செயினில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கொஞ்சம் திக்காக வரக்கூடிய மாடல். இதுலேயே thin size model last time நம்ம போட்டிருந்தோம். இதே ஹார்ட் டாலர் அட்டாச் பண்ணி ஷார்ட்ஸ்லேயும் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். பாருங்க, இந்த சைஸில் நம்ம ஹார்ட் டாலர் அட்டாச் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு. பார்க்க வந்து ஒரே மாதிரி தெரியலாம், பட் சைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது வந்து அதுக்கு அடுத்த சைஸ். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. இது வந்து தின் சைஸு. இது நல்லா திக்காக வரும், நல்லா கொஞ்சம் பார்வையாகவும் இருக்கும். இந்த ஹார்ட் டாலர் சிம்பிளாக ஒரு டாலர் போட்டு வியர் பண்ணும்போது லுக் வைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே அழகான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து, சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். Just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயின் மட்டும் தனியாகவே ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வீடியோஸ்லையும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம் தாராளமாக. ஷார்ட்ஸ்லையும் கூட நிறைய போட்டிருக்கேன். ஃபைவ் ஃபிஃப்டி தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் செயின் மட்டும் தனியாகவே. இது டாலரோட சேர்த்தே ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு விநாயகர் டாலர் தான். இதில் வந்து ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த டாலர் ஸ்டாக் கிடைக்கல. இதுலேயே லக்ஷ்மி மட்டும்தான் நமக்கு ஸ்டாக் கிடைச்சிருக்கு. லக்ஷ்மி வந்து நான் ஷார்ட்ஸ்லேயே அப்டேட் கொடுத்துருந்தேன். விநாயகரில் இந்த ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். பாக்ஸ் மாடலே கொஞ்சம் தின் சைஸ் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price just five fifty plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். கீழே வந்து ஒரு ட்ராப்போட வந்துடும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரியல் கோல்டு லுக்கில் வர மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஃபார்மிங் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் செயினில் twenty four inches forming chain attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் இதுக்கும் கொடுக்க போகிறேன். Just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் பேட்டர்னில் மல்டி கலர் ஸ்டோனோட உங்களுக்கு ஃபார்மிங் டாலர். இது ஃபார்மிங் டாலரில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும், கட்டிங் ஒர்க்கோட வந்துடும். இதுக்கு செயினுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங்லேயே நல்ல சூப்பரான ஒரு பட்டை செயின். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப நீட்டான ஒரு chain collection, twenty four inches லென்த்தில் வந்துடும். வித் டாலரோட ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் just four fifty plus shipping. இது டாலர் மட்டுமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். செயின் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது ரெண்டும் சேர்த்தே ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான் கொடுக்குறேன். இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு forming dollar with forming chain தான். ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கோடு வரக்கூடிய ஒரு ஸ்ட்ராபெரி டைப்பில் சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு வந்து பாக்ஸ் மாடலில் ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Just four double nine plus shipping. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும்தான். செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன், எல்லா வீடியோஸும் நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை செக் பண்ணிட்டு வாங்க. அதர் சேனல்ஸை நீங்கள் கம்பேர் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? அதர் சேனல்ஸ் கம்பேர் பண்ணிங்கன்னா இன்னும் ப்ரைஸ் அதிகமாக தான் வரும். நம்ம சேனல்லே போ போயிட்டு நம்ம போட்டிருக்க ப்ரைஸை செக் பண்ணிங்கனாலே தெரியும் நான் எவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரெகுலராக வாட்ச் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் இந்த டாலர் மட்டும் எவ்வளோ ரேட்டு போட்டிருக்கோம், செயின் மட்டும் எவ்வளோ ரேட் போட்டிருக்கோம்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் டாலர் தான். மோஸ்ட் வாண்டட் ஐம்பொன் டாலர். இது அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே சோல்ட் அவுட்டு, திரும்பி ரீஸ்டாக் வந்திருக்கு. இந்த சிங்கிள் ஹூக்கில் மட்டும் அதிகமாக கேட்ட டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான செயின் பேட்டர்ன் தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். சேம் அதுலேயே ஹார்டின் மாடலில் சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான செயினோட வியர் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதுலேயும் ஒரு குட்டி டாலரோட போடும்போது இன்னும் நல்லாவே அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இது செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம போட்டிருந்தோம். இது டாலரோட சேர்த்தே த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். டாலர் மட்டுமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும். ரெண்டும் சேர்த்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், பிகாக் பேட்டர்ன். இந்த டாலரும் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு வீடியோவில் ஆஃபரில் கொடுத்துருந்தோம். எல்லாரும் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகி இப்போ திருப்பி அதே டிசைன்ஸ் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் வந்து பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் போட்டிருக்க செயின் பார்த்தீங்கன்னா eighteen inches length, eighteen inches லென்த்தில் போட்டிருக்கோம். இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணும்னா கூட நீங்கள் அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்துக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மாற்றும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வரும். இதோட price two ninety nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அழகான ஒரு ஹார்ட் அண்ட் லீஃப் பேட்டர்ன் மாதிரி ஒரு டாலர் தான். அதுக்கு வந்து பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்குது பாருங்கள், வித்தியாசமே தெரியாது. நீங்கள் வியர் பண்ணும்போது சேம் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best offer price just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, கொஞ்சம் பெருசாக, ரொம்ப பெருசாக இருக்காது. சிங்கிள் ஹூக்லேயே கொஞ்சம் நார்மல் சைஸ் டாலர் இது. இல்லை கீழே உங்களுக்கு ட்ராப்ஸோடையும் வந்துடும். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். சேம் இதே பேட்டர்ன்லேயே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த இன்ச்சஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறது எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின். இதோட price just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் தான். வேலோட வரக்கூடிய ஓம் டாலர், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே சேம் கோல்டு தான் பாருங்கள். அந்த செயினும் இந்த டாலரும் வியர் பண்ணிங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பார்க்குறவங்க எல்லாரும் எத்தனை பவுன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. செயினுமே நீங்கள் வாங்கி போட்ட உடனே அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்.
ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஷைனிங் லுக்கில் நம்ம கொடுக்கல, கொஞ்சம் டல் லுக்கில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன் தான். இந்த டல் லுக்கில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன் இப்போ அதிகமாக எல்லாரும் விரும்புகிறாங்க. கஸ்டமர்ஸ் எல்லாரும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக விரும்புகிறனால இந்த பாக்ஸ் மாடல் பட்டை செயின் எல்லாமே அந்த லுக்கில் தான் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேணும்னா கூட கோல்டு மாதிரி அப்படியே எடுத்து வியர் பண்ணிட்டு போகலாம். சூப்பரான ஒரு collection. Twenty four inches length, price just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு வாத்து மாடல் வந்துடும். சைடில் வந்து இது வந்து செயின் வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும். சிங்கிள் ஹூக்லேயே வந்து கொஞ்சம் பெருசாக, ரொம்ப பெருசு கிடையாது, கொஞ்சம் மீடியம் சைஸில் கொஞ்சம் பார்க்க பார்வையாக வியர் பண்ணக்கூடிய ஒரு collection. Best offer price just three double nine மட்டும்தான். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா white and ruby combination, same pattern, stones மட்டும் ஒயிட் அண்ட் ரூபியில் மல்டி கலர் இல்லாமல் ஒயிட் அண்ட் ரூபி போட்டாலும் அவ்வளோ நீட் லுக்காக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Just three double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன். பீகாக்கு square type chain model attach பண்ணியிருக்கேன். ஸ்கொயர் டைப் பாக்ஸ் டைப், இந்த regular moving box type chain தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். சேம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். வாங்கினோன்னே அப்படியே போடலாம், கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஒரு சில டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக வரும். போட்டு ஒரு டென் டேஸ் இந்த மாதிரி ஆனால் அந்த ஷைனிங் கொஞ்சம் குறைஞ்சு அப்படியே கோல்டு லுக் மாறிடும் நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல் லுக்லேயே தான் நம்ம கொடுக்குறோம் செயினே. அப்படியே நீங்கள் வேர் பண்ணும்போதே அது கோல்டு லுக்கில் தான் இருக்கும். Price just four fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி அம்மன் டாலரும் அகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அடுத்து வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். சேம் அதே ஸ்டோன் ஒர்க்லேயே வந்திருக்கு. அதுக்கு வந்து செயின் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் மாடலே நல்ல பட்டையான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல பார்வையாக நல்ல பட்டையாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னாலும் சேம் இதே செயின் பேட்டர்னில் தேர்ட்டி இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லென்த்துக்கான price just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் நல்லா திக்னஸாக வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டபுள் சைடும் சேம் உங்களுக்கு அதே மாதிரி வந்துடும். பாருங்க, டபுள் சைடும் சேம் அதே பேட்டர்னில் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, நல்ல பார்வையாக மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். இந்த மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் தான் நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணீங்க. அதனால ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கே நம்ம வந்து மல்டி கலர்ஸ்லேயே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஓம்லேயே வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். வேலோட காமிச்சிருந்தோம். இது வந்து வேல் இல்லாமல் உங்களுக்கு பட்டை செயினில் வந்துடும். சேம் அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு வேலோட போட்டிருந்தேன். இது வேல் இல்லாமல் வந்துடும். சூப்பரான ஒரு collection, real gold look collection, just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு கும்பம் மாதிரி ஒரு டிசைன்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் முறுக்கு செயின் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே வாத்து மாடலே ஸ்கொயர் டைப் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். வேறு செயினில் காமிச்சிருந்தேன். இந்த செயினில் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். Twenty four inches, thirty inches, eighteen inches மூணு சைஸஸ்மே இந்த மாடலில் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா twenty four inches, price four double nine plus shipping. இதுலேயே எயிட்டீன் இன்ச்சஸ் வேணும்னா நூறுரூபா கம்மியாகும். தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னா நூறுரூபா அதிகமாகும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த லென்த் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் உருவம் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன், ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து ஒரு கொடி மாதிரி ஒரு பேட்டர்னில் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து உங்களுக்கு twenty seven twenty eight inches வந்துடும். இதோட price just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஃப்ளவர் டைப் டாலருக்கு thirty inches ball chain attach பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்கில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்குது. டாலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். அதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பால் செயின் அட்டாச் பண்ணி வியர் பண்ணும்போது இன்னுமே அழகாக இருக்கும். கொஞ்சம் லாங்காகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான லுக்லையும் இருக்கும். Just four double nine plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. அதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் செயின் மாடல்ல தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாருங்க, தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். Best offer price just four double nine plus shipping. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும்தான். எல்லாமே ஃப்ளாட் ஆஃபரில் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம என்ன ஆஃபர் பண்ண முடியும், நம்மளோட மார்ஜினை எவ்வளோ தூரம் கம்மி பண்ணிட்டு கொடுக்கலான்ற ஒரு இதில் தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப கம்மியான மார்ஜினில் செட் பண்ணி தான் நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு தேவை. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதனால தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே டெய்லி வியருக்கு சிம்பிளாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டான அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.